Hi friends, welcome to Pepy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உயிரறை வச்சு பாறை மீன் பிடிக்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலே வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த தூக்கி வீசுறது தான் வந்து உயிரறைன்னு சொல்கிறது. அதாவது கீழி மீனை தான் வந்து பார்த்திங்கன்னா உயிரறைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பிரிட்ஜிலேருந்து பிடிக்க முடியாது. க கரைகளில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கிடக்கிற இடத்துல இந்த மாதிரி உயிரறைகள் வந்து நிறைய இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி தெரியுது, பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து நம்ம நிறையா கீழி மீன் பிடிச்சிட்டு, அதாவது மோட்ரு இருக்குல்ல, மீன் சாகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வச்சு டப்பாவில் தண்ணியை ஃபில் பண்ணி கொண்டு வந்து வச்சு தான் இந்த உயிர் இறையை விட்டு தான் வந்து பாறை மீன் பிடிப்பாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷிங் வந்து பண்ணுறதை பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அடுத்தடுத்து மீன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்கும். இப்போ அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மீன் பிடிச்சிருச்சிங்க பாருங்கள். செம்ம பாறை மீனுங்க, செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலுங்க. இந்த பாறை மீன் வந்து எதுக்காக இப்படி அடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முழுங்கி இருக்கும் அந்த தூண்டியை. அப்போ அந்த தூண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மீன் ரொம்ப துள்ளுச்சு அப்படின்னா சடார்னு கையில் குத்திரும். அதுக்காக தான் இது தாங்க உயிரறை. அந்த கீழி மீன் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க பாருங்க, தூக்கி வீசுகிறாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து மீனை வந்து அடித்து அந்த தூண்டியை வந்து எடுப்பாங்க. வந்ததுக்கு அண்ணனுக்கு வந்து ரெண்டு பாறை பிடிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு இது நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு அடுத்தடுத்து பாறை மீன் வந்து பிடிச்சிச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் அவரே ஒரு நாலு அஞ்சு பாறை மீன் வந்து இன்றைக்கி பிடிச்சிருந்தாப்புல. இப்போ மற்றவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு இன்றைக்கி பிடிக்கல. என்னமோ ராசி வந்து அண்ணனை கொண்டு வந்துட்டாப்புல போல், அதனால் கண்டினியூஸாக அவருக்கே தான் பிடிச்சிட்டு இருந்துச்சு. நம்ம பாம்பன் பிரிட்ஜில் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணுறதே ஒரு உண்மையிலேயே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா ரம்மியமாக இருக்கும் பாம்பன் பிரிட்ஜு. நீங்கள் இயர்லி மார்னிங், அதாவது ஒரு five to seven o'clock அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த ஏரியாவுக்கு விசிட் பண்ணாலும் கண்டிப்பாக ஃபிஷ்ஷிங் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இல்லை ஈவினிங் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஒரு six o'clock to seven o'clock அந்த டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி அந்த ராமேஸ்வரம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபிஷ்ஷிங் பண்ணுறத பார்த்துட்டு போனீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த பாறை பிடிக்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பாறை பிடிச்சிட்டே இருக்கும். இப்போ நல்லா கவனமாக பாருங்கள், இந்த பாறைக்கு வந்து வச்சுருக்காப்புல கண்டிப்பாக ஏதாவது பாறை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன இங்கே பாருங்கள், சொன்ன மாதிரியே அண்ணன் ஒரு பாறையை பிடிச்சி தூக்கிட்டு இருக்காப்புல, வேறு லெவலுங்க. பாறை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாறை மீன் சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் நியரஸ்ட் மீன் கடையில் வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் மீன் மட்டும் நல்லா இருக்கான்னு முக்கியமாக பார்த்துக்குங்க. எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கும் கண்டிப்பாக மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் பிடிக்கிறனால மோஸ்ட்லி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எப்படி மீன் இந்த மீன் பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி இப்போ மூணு பாறை பிடிச்சிருக்காப்புல. ரெண்டு பாறை அரை கிலோவுக்கு மேலே இருக்கும், ஒரு பாறை ஒரு ஒரு கிலோவுக்கு மேலேயே கூட இருக்குங்க. மீன் வந்து துள்ள ஆரம்பிச்சிச்சு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரோடுங்கிறனால இந்த மீன் வந்து இந்த மாதிரி அடிக்காம விட்டோம்னா துள்ளி கீழே விழுந்துடும். ஸோ வண்டி கிண்டி ஏறு அந்த டயர் ஏறுறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
அதனால் எப்பயுமே மீன் பிடிச்சோடனே அதை பையில் போட்டு வைக்கிறதாங்க ரொம்ப சேஃபு. ரெண்டு விஷயம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சில டைம் கீரி கூட அந்த பாலத்தில் சென்ட்ரு அந்த சென்ட்ரு வழியில் வந்து எடுத்துகிட்டு ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மூணு டைம் நிறைய பேருக்கு அந்த கீரி தூக்கிட்டு ஓடி இருக்குது இந்த மாதிரி மீன்களை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பையில் எடுத்து நம்ம வாட்டுக்கு சேவ் பண்ணி வச்சுட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், அதுதாங்க அந்த மோட்டருன்னு சொல்கிறது, உயிரறை. இது நல்ல ஒரு மார்னிங் டைமுங்க. இங்கே பாருங்கள் எப்படி தூக்கி வீசுகிறாப்புல அப்படின்னு. ஆனால் உயிரறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக பாறை வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குங்க. இப்போ இந்த சென்ட்ரு பீச்சை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா போட் வந்து மார்னிங் டைமில் கிராஸ் ஆகும். ஆனால் அதை வந்து கரெக்டாக நம்ம கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விட்டோம்னா கூட போட்டில் வந்து நம்ம தூண்டி குழுவுறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ அந்த மாதிரினா வந்து கண்டிப்பாக அந்து போகும். ஸோ வேஸ்ட்டாக தான் போகும் நரம்பு தூண்டியும். அதனால எப்பயுமே அங்கேயும் பாருங்கள், தூரத்தில் நின்று மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கேயும் ஒரு மூணு பேர். புது பிரிட்ஜ் கட்டிகிட்டு இருக்கனால உண்மையிலே அடுத்து இந்த பிரிட்ஜ் எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு ஆக்டிவாக இருக்காது. ஃபிஷிங்க்கான செம ஸ்பாட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம Pepy Fishing சேனலில் ரெகுலராக ஃபிஷிங் வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் மூலம் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.